Hello guys, A K Thangamaligai scheme பற்றி பார்ப்போமா? இவங்கள்ட்ட வந்து ஒரு மூணு சேவிங் ஸ்கீம் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா கிராம் பேஸு, ஒன்றுன்னு பார்த்தீங்க அப்படின்னா டிஜி கோல்டு. ஸோ நம்ம எல்லாத்தையும் தங்கமயில் போத்தி சொன்ன மகளில் இருக்குல்ல, அந்த மாதிரி டிஜி கோல்டு. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா one time deposit, one time வந்து டெபாசிட் பண்ணுறது. கிராம் பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பன்னெண்டு மாதம் உள்ள வந்து கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நோ வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் வந்து எடுத்துக்கலாம். இதே நீங்கள் ஒரு பதினஞ்சு மாதம் வந்து வெயிட் பண்ணி எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் கிடையாது, ஜிஎஸ்டியுமே வந்து கிடையாது. ஸோ எதுவுமே வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் எவ்வளோ கிராம் வந்து சேவ் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு வந்து நகை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு மாதமும் இருக்குது, பதினஞ்சு மாதமும் இருக்குது. இவங்கள்ட்ட வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே வந்து ஸ்கீம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது மாதத்துலேருந்து ஏழாவது மாதம் வரைக்கும் நீங்கள் ரெண்டு மடங்காக வந்து பேமெண்ட் வந்து கட்டலாம். இப்போ ஆயிரரூபா சீட்டு வந்து போட்டிருக்கீங்க அப்படின்னா ரெண்டாயிரரூபா அப்படின்ற மாதிரி கட்டிக்கலாம். இதே எட்டாவது மாதத்துலேருந்து பன்னெண்டாவது மாதம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன அமௌண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க, ஆயிரரூபா ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க அப்படின்னா ஆயிரரூபா ஆயிரரூவான்றதான் கட்ட முடியும். இது பார்த்தீங்க அப்படின்னா கிராம் பேஸ் சேவிங் ஸ்கீமு. இதில் வந்து காயினுமே வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஏதாவது ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அந்த ஆஃபர் வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது. கரண்ட்டில் என்ன ஆஃபர் இருந்தாலும் யூஸ் பண்ண முடியாது. ஃப்ரீ கிஃப்ட்டுமே வந்து கிடையாது. கோல்டு பர்ச்சேஸ் பண்ணும்போது மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும், ப்ரூஃப் வந்து காமிக்க சொல்லுவாங்க. அப்போ தான் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். டிஜி கோல்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் வந்து நூறுரூவாலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதில் வந்து கிராம்லேயும் வந்து வர வைப்பாங்க, அமௌண்ட்லேயும் வந்து வர வைப்பாங்க. இதில் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு போனஸ் வந்து கொடுப்பாங்க. எந்த ஒரு லிமிட்டும் கிடையாது. ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளோ நாள் வந்து கட்டிக்கலாம். த்ரீ டே தேர்ட்டி டேஸ் வந்து மெச்சூரிட்டி பீரியடு. இதில் வந்து wastage, making charge, G S T எல்லாமே வந்து நம்ம தான் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா one time investment. One time investment நீங்கள் நைன் ஒன் சிக்ஸ் கோல்டு வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா எந்த ஒரு கழிப்புமே இல்லாமல் அப்படியே வந்து எடுத்துக்குவாங்க. இது வந்து twelve months twelve months wait பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம். இதே ஃபிஃப்டீன் மந்த்ஸ் வந்து வெயிட் பண்ணீங்க அப்படின்னா ஜிஎஸ்டியும் இல்லாமல் எடுத்துக்கலாம். வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் ஜிஎஸ்டி இல்லாமல் வந்து வெயிட் எடுத்துக்கலாம். எந்த கரண்ட்டில் ஏதாவது ஆஃபர் போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆஃபருமே வந்து யூஸ் பண்ண முடியாது. எப்பயுமே வந்து கேஷ் வந்து அமௌண்ட் வந்து ரிட்டன் வந்து தர மாட்டாங்க. அமௌண்ட்டில் வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா எழுபத்தஞ்சாயிரம் வரைக்கும் உங்களுக்கு லிமிட் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் வந்து தீபாவளி வரைக்கும் ஆஃபர் வந்து சொல்லியிருக்காங்க. செயினுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா one percentage, three percentage, six percentage இருக்குது. அதை வந்து பாதியாக வந்து கொடுக்குறாங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ்லேருந்தே நீங்கள் வந்து செயின் வாங்கிக்கலாம். இதே பேங்கிள் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து இருக்குது. ஸோ ஆஃபர் டைம்னால த்ரீ பர்சன்டேஜ். நெக்லஸ் பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ப டுவெல் பர்சன்டேஜ். ஆஃபர் டைமில் பார்க்கும்போது சிக்ஸ் பர்சன்டேஜ்லேருந்து இது பண்ணிக்கலாம். இவங்கள்ட்டே வந்து ஒரு மூணு சேவிங் ஸ்கீம் வந்து இருக்குது. ஸோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதோட லாங் வீடியோ வந்து Theradi Selvi.